K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. இன்றைக்கி ஒரு அஞ்சு விற்பனை பதிவு இருக்குதுங்க. நல்ல ஒரு மயிலக்கால பூச்சிக்கன்று ஒரு பன்னெண்டரை புடி உய பதிமூணு புடி உயரத்தில் இருக்குதுங்க. அதுபோக ஒரு எருமை சிந்து மாடு கை கறவையில் இருக்குதுங்க. ஒரு சோ குவாலிட்டின்னு ஒரு மயிலை மாடு இருக்குது. ஒரு கறவை மாடு இருக்குதுங்க. ஒரு நாலு பல் கிடாரி ஒம்பது மாதம் சினையில் இருக்குதுங்க. பதிவுகளை முழுமையாக பாருங்கள். என்னென்ன விலை விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா நாலு ஈத்து ஏற்கனவே போட்டுருச்சுங்க. தெரிஞ்ச நண்பர்கிட்ட இருந்தது. மாடு நல்லா பழைய வரைக்கும் சோ குவாலிட்டியான ஒரு மயிலை மாடுங்க. நல்ல மடிகாம்பு சுத்தம் இருக்கும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் பால் கறந்துக்கலாமுங்க. மடி காம்பில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறையும் இல்லாமல் நாலு ஈத்தா எந்த தெளிவு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கறந்துட்டு இருக்கக்கூடிய மாடுங்க. கறவை திறன் அப்படிங்கிறது ஒரு நாலு மூணு ஏழு லிட்டர் கறவை இந்த மாடு நூறு சதவீதம் கறக்குங்க. எங்கே யாருக்கு கொடுத்தாலும் நம்ம கேரண்டி கட்டி கொடுக்கலாமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. பழைய வர்க்க மாடுகளில் இந்த மாதிரி மயிலை மாடுகள் நல்ல பொறுப்பான மாடுகள். மடிகாம்பு சுத்தத்தில் மடி வந்து பார்த்திங்கன்னா கன்று போடும்போது சிந்து மடியாட்டம் வருங்க. அருமையான மாடு, நல்லா நெட்டு நீளத்தில் இருக்குங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டரை மாதம் ஆச்சுங்க காலை சேர்த்தி. நம்ம சினையை வந்து பார்த்திங்கன்னா நேற்று கொண்டு வந்து டாக்டர் வச்சு நம்ம செக் பண்ணோம். ரெண்டரை மாதத்தில் தெரியுதுங்க. பெருசாக நம்ம நூறு சதவீதம் உறுதி சொல்ல முடியல. ஒரு எண்பது சதவீதம் வந்து கன்று இருக்கிற மாதிரி தெரியுது. இன்னொரு ஒரு மாதம் கழித்து செக் பண்ணோம்னா தெளிவாக இருக்கும். ஒரு தொண்ணூறு நாள் முடிஞ்சுன்னா தெளிவாக இருக்கும்னாங்க. அவங்க காலை சேர்த்தி கரெக்டாக ஒரு அறுபத்தி மூணு நாள் ஆகுதுங்க. அதனால் வந்து நூறு சதவீதம் சொல்ல முடியல. இருந்தாலும் விலை நிலவரம் அப்படிங்கிறது அதே மாதிரி தான். ரொம்ப கம்மியான விலை நிலவரம் தான் போட்டிருக்கிறோமுங்க. சந்தை மதிப்பில் எந்த மதிப்பு விற்குமோ அந்த மதிப்பான விலை நிலவரம் தான் போட்டிருக்கிறோம். பழைய வர்க்க மாடு எடுத்துகிட்டு போய் நீங்கள் காப்பாற்றி வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக நீங்கள் இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. கன்று போட்ட பிறகு எந்த தொந்தரவாக இருந்தாலும் நூறு சதவீதம் நம்ம ஏற்றுக்கிறோமுங்க. பால் இல்லைனாவோ, மடிக்காம்பில் ஏதாவது ஃபால்ட் இருந்தாவோ, பாலுக்கு நிற்கலினாவோ, கன்று காங்கேயம் கன்று போடாமல் வேறு ஏதாவது கிராஸ் கன்று போட்டாலும் நல்ல மாடுங்க. இந்த மாடுக்கு வந்து இவ்வளோ உத்தரவாதம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் நல்ல மாடு யாரோ ஒருத்தர் கைக்கு தேடிட்டு இருக்கிறவங்க கைக்கு போகட்டும் அப்படிங்கிறக்காக தான் இவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ரொம்ப சீப்பான ரேட்டு தான் சொல்லியிருக்கிறோமுங்க. சந்தை மதிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெறும் மாடுகளே வந்து இன்றைக்கி கேரளாவுக்கு போகக்கூடிய மாடுகளே இன்றைக்கி வந்து இதெல்லாம் வந்து ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பது அந்த ரேஞ்சுக்கு போகுது. அந்த மாதிரி எங்கேயும் போயிடக்கூடாது, நம்மளுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மா விற்பனை பதிவில் இந்த மாட்டை நம்ம கொண்டு வந்து போட்டிருக்கிறோம். நல்ல கால் கருப்புங்க. கன்று நல்லா வளமாக வரக்கூடிய மாடு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு வல் கிடாரிங்க. தலையீத்து கறவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடியாம்பு சுத்தம் இருக்குது, நல்ல குணவனம் இருக்குது, நல்ல மாடு வெயிட் கணமுங்க. பெருமாடாக வேணும், பின்னாடி வந்து வட்டக்கொம்பாக வந்து சேர்ந்துடணும், அந்த மாதிரி மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல புறவேத்தமான மாடு, நெட்டு நீளத்தில் அருந்தாடையில் நல்லா உங்களுக்கு பால் வர்க்கமான மாடு, ஒரு தலையீத்து கிடாரி, நல்லா ஹெவி சைஸில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரி தேர்வு செய்யலாமுங்க. எல்லா மாடும் தலையீத்தில் எவ்வளோ பெருசாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஒரு சில மாடுகள் நல்லா கண்ணுலேருந்தே குருத்து போடாமல் வளர்த்தி வச்சுருந்தாங்கன்னா தெளிவாக இருக்குங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு கால் கருப்பு காங்கை மாடலுக்கு உண்டான கால் கருப்பு தெளிவாக இருக்குது. ரெட்டத்தமிழ் அமைப்பு இருக்குதுங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா பயிர் கொம்புங்க. ஆனால் வந்து பின்னாடி நல்லா வட்ட கொம்பு அழகாக வந்து சேர்ந்துருங்க. இப்போ தான் நாலு பல்லுங்க, ஆறு பல் பல்லு சேர்ந்து மறுபடியும் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா கொம்பு நல்லா அருமையான அழகான கொம்பு நிலையில் வந்து சேர்ந்துடும். நல்ல புறமாடு அகலமுங்க. வால் சன்னம் இருக்கும். மடிகாம்பு சுத்தத்தில் தெளிவான மடிகாம்பு சுத்தம் இருக்குங்க. கன்று போட்டாலும் ரெண்டு லிட்டர் பாலுக்கு வந்து பஞ்சம் இருக்காது. அந்த அளவுக்கு நீங்கள் கறந்துட்டு கன்று போடுற அளவுக்கு மடிகாம்பு சுத்தம் இருக்குது. குணமணம் இருக்குதுங்க. நல்ல வாய்க்கடசு இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நாலு பல்லுங்க, ஒம்பது மாதம் சரி நேரவுங்க. இன்னொரு ஒரு வாரம் ஆகும் கன்று போடுறதுக்கு. குணவனத்தில் ரொம்ப தெளிவான குணவனம் இருக்குது. கறவைக்கு கேரண்டியாக நல்லா கறக்கூடிய மாடுங்க. தலையீத்து மாட்டில் இவ்வளோ ஹைட் வெயிட்டில் நல்லா குவாலிட்டியாக வேணுங்கிறவங்க, அதே மாதிரி குணத்தில் கால் அணைக்காமல் கறக்கிறதுக்கு இந்த மாட்டுக்கு நூறு சதவீதம் நம்மளே கேரண்டி கொடுக்கலாமுங்க. தலையீத்தாக இருந்தாலுமே அந்த மாதிரி நல்ல குணவனத்தில் இருக்குது. விற்பனை விலை ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய். மயிலக்காலைக்குன்னு சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. நூறு சதவீதம் காங்கிங்கன்று போடும். அதுக்கு நூறு சதவீதம் நம்ம கேரண்டி கொடுக்குறோம். பாலும் நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் பால் கறக்கிற அளவுக்கு நல்ல ஒரு மாடு வந்து நல்லா வெயிட்டில் இருக்குதுங்க. நல்லா தோல் நைஸ்லையும் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு பார்த்துட்டு கேளுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய மாடுகளையும் பாருங்கள். கறவை மாடு வருதுங்க. ஒரு பூச்சி காலக்கன்று வருது. ஒரு கை கறவை சிந்து மாடு இருக்குதுங்க. எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க பல்பாக்கியாக இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல கறவைக்கு காலை காலை அணைச்சி தான் கறக்கணும். கறவை நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ரெண்டு தாராளமாக க கறந்துட்டு கன்று போடுற அளவுக்கு நல்லா கன்று வளமாக வந்திருக்குது. இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அளவான கறவையை கறந்துட்டு கன்று போட்டுட்டு இருந்திருக்காங்க. கண்ணுக்கு இருபத்தொரு நாள் தான் ஆகுதுங்க. கன்று நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பில் காரி கன்று, பூச்சிக்காலைக்கு பின்னாடி பயன்படுத்த விரும்புகிறவங்க நல்ல காங்கை மாட்டோட கன்று, நல்ல ஒற்றை நாடி மாடுங்க. நல்ல நெட் உயரத்தில் புறமாடு ஏற்ற வால் சன்னத்தில் மடிகாம்பு சுத்தத்தில் அருமையான மாடு. கறவைக்கு வீடியோ நம்ம தெளிவாக முழுமையாக போட்டிருக்கிறோமுங்க. தலையிலேயே வந்து கால் அணைச்சி பழக்கிருக்கிறாங்க. அதே மாதிரி கால் அணைச்சோம்னா எந்த தொந்தரவும் இல்லாமல் நிற்கக்கூடிய மாடுங்க. கன்று மட்டும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹைலைட்டாக வருங்க. ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்ல குவாலிட்டியான கன்று, நல்ல பெருவெட்டு கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நேரம் ஒரு ஒன்றரை ரெண்டு நம்ம தேவையான அளவு கறந்துட்டு கன்று போட்டுட்டோம்னா கன்று டாப் குவாலிட்டியான கண்ணை வந்து சேரதுக்கு உண்டான உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோம். நாளைக்கு கண்ணை வளர்த்தி கொடுத்தீங்கனாலும் நாமளே வாங்கிக்குவோம். அந்தளவுக்கு கன்று நல்ல ஒரு வளமாக வச்சு வருங்க. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். பல்பாக்கிங்க, நாலு பல் சுழி சுத்தமாக இருக்கும். மாடு கன்று ரொம்ப தெளிவான சுழி சுத்தமாக இருக்குங்க. கறவைக்கு கால் அணைக்க அணைச்சி கறக்கணும், எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தோல் நைஸான மாடுங்க, உடசலான மாடு, கெடாரி தரத்தில் நல்ல கெடாரி தரம். இன்னொரு ஏழு எட்டு ஈத்துக்கு தாராளமாக வச்சுருக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. இதோட விற்பனை விலை அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. கறவை கறவை வீடியோ வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கறந்துட்டு கைத்தர அவுத்து நம்ம விட வரைக்கும் மாடு வெச்சகால் மாறாமல் கன்றுக்குட்டி நக்கிட்டு தான் இருக்குங்க. எந்த மாடு காங்கேய மாடு நீங்கள் எந்த ஊர்லேருந்து வாங்கிட்டு போனீங்கனாலும் எந்த மாவட்டத்துக்காரங்களாக இருந்தாலும் இந்த மாதிரி காலை கண்ணாறு கண்ணை வந்து பிடிச்சி கீழே கட்டி மாட்டை வந்து இந்த மாதிரி மேலே கட்டிங்க. கன்று வந்து மாட்டோட தலைக்கீரை எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாத மாதிரி கட்டிட்டோம்னா தான் மாடு வந்து கறவைக்கு தெளிவாக நிற்குங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தாலும் கூப்பிடுங்க. நம்ம போடக்கூடிய பதிவில் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் விலை நிலவரத்தை தெளிவாக சொல்லிவிட்டு கேட்டுட்டு பார்த்துட்டு தெளிவுபடுத்தி கூப்பிடுங்க. இதுக்கு அடுத்தது வர்றதையும் பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் கூப்பிடுங்க.
காலையில் ஒரு ரெண்டு, சாயங்காலம் ஒரு ஒன்றரை லிட்டர் பால் தாராளமாக கறந்துக்கலாம். அதுலேருந்து நீங்கள் கறவையை கூட்டுறதும் குறைக்கிறதும் உங்களுடைய கைப்பாங்கில் தான் இருக்குதுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க சுழி சுத்தமான கன்று, நல்ல டாப்பான கைகால் ஊக்கத்தில், உடம்பு நைஸ்லிங்க, தாடை வந்து ரொம்ப அருந்தாடையில், தொப்புள் கொடி இல்லாமல், கால் கருப்பில், நல்ல நரக்கால் சுத்தத்தில் இருக்கக்கூடிய மயில கன்று, காளை கன்றுங்க. கண்ணுக்கு உயரம் பன்னெண்டரை புடி வருதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கண்ணில் பெருவெட்டில் நல்லா மீறின பெருவெட்டாக வந்து சேரக்கூடிய கன்று. அழகு லட்சணத்துலேயும் நல்லா தெளிவான கண்ணாக வருங்க. கருக்காய் நல்ல கருக்காய் ஏறி நிற்கிதுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மாதம் தான் ஆகுது. நல்ல குரங்காட்டில் தெளிவாக ரெண்டு மூணு மாதமாக மேய்ஞ்சிட்டு இருந்த கன்றுங்க. ஒரு நேரம் வந்து பாலே கறக்க மாட்டாங்க, கன்று கூட்டுருவாங்க ஒரு நேரம் கறந்துட்டு. இந்த மாதிரி கன்று வளர்த்தனோம்னா நல்லா எத்தனை கன்று இருந்தாலும் வாங்குறதுக்கு ஆள் இருக்குது. நல்ல கன்று அப்படின்னு சொல்லி தெளிவாக நம்ம வாங்கிட்டு வந்துருக்கிறோம். சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. பெருவெட்டில் நல்ல பெருவெட்டாக இருக்கும். பின்மாடு ஏற்ற வால் சொன்னால் கை கால் ஊக்கம் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். கொம்பு ரெண்டும் நல்லா நந்தி சிலையாட்ட தெளிவாக ஃபஸ்ட் குவாலிட்டியான கொம்பு தலையில் வந்து சேரக்கூடிய மாடுங்க. வேணுங்கிறவங்க பிடிச்சவங்க பார்த்துட்டு கூப்பிடுங்க. விலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுசு தான் ஆயிடுச்சுங்க. காளைக்கன்றுங்கிறது ரொம்ப டிமாண்டாக இருக்குது. இந்த மாதிரி கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ ஒன்று ரெண்டு தான் கிடைக்குது. வச்சுருக்கிறவங்களும் தெளிவான ஆளு தான் வச்சுருக்கிறாங்க. எல்லா விவரங்களும் தெரிஞ்சவங்க தான் வச்சுருக்கிறாங்க. அவங்க விலை சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் விலையை விட பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சேர்த்து தான் சொல்கிறாங்க. நம்ம போய் ஓரியன்ட் வாங்கி கொண்டு வந்து மார்க்கெட்டுக்கு உண்டான நிலவரத்தை போட்டு தான் நம்ம விற்க வேண்டியதாக இருக்குதுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விற்பனை விலை நம்ம ஐம்பத்தி ஒரு ரூபா போட்டிருக்கிறோம். பதினோரு மாதம் தான் ஆச்சுங்க. பன்னெண்டரை புடி இருக்குது. கையால் ஊற்றும். தோல் நைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் வந்து கற்கை இருக்கிறங்காட்டி தெரியாது. தோல் நைஸ் நல்ல தோல் நைஸுங்க. பின்மாட்டில் ஃபஸ்ட் குவாலிட்டியான பின்மாடு. நல்ல கற்கா மயிலையாக கண்ணிறங்கணும் அப்படின்னா பூச்சிக்காலை கூட்டம்னால தெளிவான காளையாக வந்து சேருங்க.
வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. பதினோரு மாத காலம் கன்று, பன்னெண்டரை பொடி உயரம், விற்பனை விலை ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய். ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போங்க. அடுத்ததாக வரக்கூடிய சிந்து மாடையும் பாருங்கள். எந்த மாடு எந்த காரணம் பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிற மாடுங்க நல்ல மடிக்காம்பு சுத்தம், கறவை நாலு நாலு எட்டு லிட்டர் கறக்கூடிய கறவைங்க. காலையில் ஒரு நாலு நாலரையே கறக்கும். சாயங்காலம் நீங்கள் வெயிலெல்லாம் போடாமல் ஒரு நல்ல பாங்கு பண்ணிங்கன்னா ஒரு நாலு லிட்டருக்கு குறையாமல் கறக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு எட்டு லிட்டர் கறவையில் வேணும். மாடு பல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல் தானுங்க. கிளிக்கொம்பு டைப்பில் இருக்கும். மூணா நீத்து மாடு. ஊசி ஓட்டி போகிற நாற்பது நாள் ஆகுதுங்க. இருந்தாலும் கை கறவையாக கறந்துட்டுருக்குறாங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. எட்டு லிட்டர் கறவைக்கு நூறு சதவீதம் எந்த இடத்துக்கு நம்ம கேரண்டி கொடுக்குறோமுங்க. தெரிஞ்ச இடத்துலையே கறந்துட்டு இருந்த மாடு. இதோட கன்று வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம போஸ்ட் போட்டு நம்ம தான் விற்றோமுங்க. ஒரு இதே மாதிரியான ஒரு சந்தன பிள்ளை கன்று நம்ம தான் விற்றோம். மாடு வந்து மறுபடியும் நம்மளே வாங்கிட்டு வந்திருக்கிறோம். எட்டு லிட்டர் கறவையில் வேணும், கை கறவையாக வேணும், வாய்க்கடிசில் ஆறு பல்லில் பல் பாக்கியில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. மாடு நல்லா நைஸாகவும் இருக்கும், உடசலாகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும்.
விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாம். கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லாத மாடு. நம்ம வீடியோவில் பார்த்துட்டு நேரில் வந்து வாங்குறவங்களும் டெய்லியும் நேரில் வந்து நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. நேரில் வர முடியாமல் ஃபோன் மூலிமா அட்வான்ஸ் பண்ணி எடுக்கிறவங்களும் எடுக்கிறாங்க. உங்களுக்கு எப்படின்னு சௌகரியம்னு பாருங்கள். நம்ம எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வரதான் சொல்கிறோம். ஒரு சிலர் வர்றதில்லை, ஒரு சிலர் வந்து பார்க்குறாங்க. அப்புறம் ஒரு தடவை வந்து ஒரு நேரில் வந்து பார்த்து வாங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க நேர்லேயே வர்றது கிடையாது. எந்த மாடு எந்த கன்று பிடிச்சாலும் பணத்தை போட்டு விட்டுறாங்க. நம்ம அட்வான்ஸ் வாங்கிட்டு ஏற்றி விட்டுறோங்க. தமிழ்நாடு முழுவதும் ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் பண்ணி தர்றோங்க. நன்றி, வணக்கம்ங்க.